Chennai திருவொற்றியூர் அருகே திருச்சினாங்குப்பத்தில் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பை பெற முடியவில்லை என கூறி மீனவ மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை பார்ப்போம். இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நிர்மல் வழங்க கேட்போம். நிர்மல், இப்ப இந்த பிரச்சனை எழுவதற்கான காரணம் என்ன? அந்த ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பை பெற முடியாம போனதுக்கான காரணமா என்ன சொல்றாங்க மீனவ மக்கள்?
வணக்கம். Chennai திருவொற்றியூர் திருச்சினாங்குப்பம் பகுதியில் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பாக 350க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளானது கட்டப்பட்டு கடந்த ஆண்டு காணொலி வாயிலாக முதல்வரால் திறக்க வைக்கப்பட்டது. முதல்வர் திறந்து வைத்தும் கூட தங்களால் குடியிருப்பில் பெற இயலவில்லை என கூறி தற்போது அந்த பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது இந்த கட்டிடத்துக்கு 14 பங்கீடு தொகையாக 2 லட்சத்தையும் தாண்டி இருப்பதால் தங்களால் அவ்வளவு கட்ட இயலாது என்றும், ஏற்கனவே முன்பணமாய் தங்களால் 50,000 ரூபாய் வரை கட்டியிருப்பதாகவும், மேற்கொண்டு தங்களால் பணம் கட்ட இயலாது, அப்படியே கட்ட வேண்டும் என்றால் வட்டி இல்லாமல் மாத தவணையாக வங்கி மூலமாக செலுத்தக்கூடிய வசதியை அளிக்குமாறு அதிகாரிகளிடம் ஏற்கனவே மறியலில் ஈடுபடும் போது கேட்டுள்ளனர். அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி விட்டு செல்வதாக கூறி தற்போது அப்படியெல்லாம் எந்த வசதியும் செய்து தர முடியாது, மொத்தம் பணமும் கட்டியாக வேண்டும், வட்டியுடன் கட்டியாக வேண்டும் என கூறியதாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த மீனவர்கள் சாலையில் நடுவே அமர்ந்து மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களிடம் வண்ணாரப்பேட்டை துணை ஆணையர் பாஸ்கரர் தலைமையிலான போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களோடு பேச்சுவார்த்தை ஈடுபட்டு ஒரு வார காலம் அவகாசம் கேட்டதை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர். இதில் மற்றொரு தரப்பினர் இதில் முரண்பாடு இருக்கிறதாக தெரிந்து அதிகாரிகள் கூறிவிட்டால் நீங்கள் எழுந்து விட்டீர்களா என கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்படியே இந்த வாக்குவாதமானது கைகலப்பான மாறியது. போலீசார் முன்னிலேயே மாறி மாறி தாக்கி கொண்டதால் பெரும் பரபரப்பான ஏற்பட்டது. போலீசார் இருதரப்பையும் பிடித்து இழுக்க முயற்சி செய்த நிலையில் அங்கு அடங்க மறுத்து மீண்டும் சண்டையிட்டுள்ளனர். இருதரப்பையும் தற்போது போலீசார் சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்திருக்கின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி நிர்மல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.